அபுதாபி டூரிசம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட மக்கள் வந்திருக்காங்க. க்ரூஸ் ஷிப்பும் வந்துருச்சுங்க. இது வந்து பிக் பஸ். இந்த ரெட் ஜோன், க்ரீன் ஜோன் ரெண்டுமே இங்கே தாங்க வந்து ஏறுறாங்க. பல நாட்டு மக்களுங்க, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே குளு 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 குளுன்னு காற்றோட ஈவினிங் ஒரு 4 ஓ கிளாக்குங்க. செம்ம ரஷ்ஷு. அப்படியே அசந்து போயிட்டேன் நான், என்னடா அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டூரிசம் இன்க்ரீஸ் ஆனதுனால வியாபாரங்களுக்கும் நல்லா ஒரு வாய்ப்புகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பஸ்ஸில் நீங்கள் போயிருக்கீங்களா? பிக் பஸ்ஸில் அபுதாபியோ துபாயோ நீங்கள் போயிருக்கீங்களா? போயிருந்தால் உங்களுடைய அனுபவங்களை நம்மளோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியா எங்கன்னா அபுதாபி மாலுக்கு பக்கத்தில் தான் எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுபோல் பல ஏரியாக்களில் இருக்குது அதனுடைய ஸ்டாப்ஸு. நீங்கள் அதெல்லாம் போனீங்கன்னாக்கா bigbus.comல போய் பார்த்தீங்கன்னாக்கா செக் பண்ணிக்கலாம் அந்த டைமிங் எல்லாத்துமே. ரொம்ப அற்புதமாக இருக்குது அபுதாபி. குளு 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 குளுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வின்டரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டூரிஸ்ட் மக்கள் வர கடுமையாக தொடங்கினாங்க. இது மாதிரி விஷயங்களை பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.